இந்தாடா, இன்னைக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு தான் வண்டி ஓடிச்சு.
ஏங்க இன்னைக்கு சவாரி எதுவும் வரலையா?
ஐநூறு ரூபாய்க்கு ஓடிச்சு. நான் மெதுவா தான் வந்தேன். ஓவர் ஸ்பீடுன்னு சொல்லி போலீஸ்காரங்க வழியில முன்னூத்தம்பது ரூபாய் புடுங்கிட்டாங்கடா.
நம்மள மாதிரி ஏழைங்க கிட்ட புடுங்கி திங்கிறதா சில பேருக்கு வேலையா போச்சு.
ஆமா, நம்ம பையன் எங்க?
அவங்க காலேஜ் ஃபீஸ் கட்டாதனால ஒரு மாசமா காலேஜ் போகாம இருக்கான்.
நான் என்னடா பண்ணட்டும், எல்லாத்து கை கால்லயும் விழுந்து பணம் கேட்டு பார்த்துட்டேன். யாருமே நம்மளை நம்பி தரமாட்டேங்கிறாங்க. நம்மளோட வறுமை நம்ம பையனோட எதிர்காலத்தை பாதிச்சிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குடா.
அதே பயந்தாங்க எனக்கும். ஹவுஸ் ஓனர் வாடகை கொடுக்கலினா இந்த மாசம் காலி பண்ண சொல்லிட்டாரு.
நான் வேணா நைட் ஷிஃப்ட்டும் போய் பார்க்கட்டா?
சரிங்க. ஏங்க நான் ஒண்ணு சொன்னா கோவப்பட மாட்டீங்களே?
சொல்லுமா.
ஏங்க இத்தனை பேர்கிட்ட போய் பணம் கேட்டீங்க, உங்க அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களே.
பசியோட செத்தாலும் செத்துருவேனே தவிர எங்க அண்ணங்கிட்ட போய் நான் வாங்கி சாப்பிட மாட்டேன், தெரிஞ்சுக்க.
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஒண்ணும் வேண்டாங்க, நான் ஒண்ணும் கட்டாயப்படுத்தல.
நம்ம கஷ்டப்படுறத பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருப்பா. நீ போய் அவங்ககிட்ட பணம் கேட்க சொல்ற எப்படிமா? அவ மட்டும் அந்த வார்த்தை என்கிட்ட நேர சொல்லியிருந்தானா கண்டம் துண்டமா வெட்டியிருப்பா அவனை. நல்ல வேலை ராமசாமி அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கா.
ராமசாமி அண்ணங்கிட்ட சொன்னாரா? என்னன்னு?
என்னன்னா, ஒரு நாள் நான் ரோட்ல உட்காந்து பிச்சை எடுப்பனாமா, அவன் வந்து எனக்கு பிச்சை போடுவானாமா அப்படின்னு ராமசாமி அண்ணன்கிட்ட அவன் சொல்லியிருக்கா.
அவர் அப்படி சொன்னதை நீங்க கேட்டீங்களா?
நான் கேட்கல, ஆனா அவன் அப்படி சொல்லியிருப்பா. இல்லைன்னா அந்த அண்ணன் உறுதியா என்கிட்ட வந்து சொல்ல மாட்டாரு.
என்னமோ போங்க. ஏங்க உங்க அண்ணன் நம்பர் மாதிரி இருக்கு.
உனக்கு தானே கூப்பிடுறாரு, நீயே பேசு.
இருங்க, அவுட் ஸ்பீக்கர்லயே போடுறேன். சொல்லுங்க மாமா.
எப்படிமா இருக்கே?
நல்லா இருக்கங்க மாமா.
அவ இருக்கானா?
இதோ பக்கத்துலதான் இருக்காருங்கண்ணா.
கூட அவங்கிட்ட சொல்லுங்கண்ணா. ஏண்டா பையன் ஒரு மாசமா காலேஜ் வரலையாமா? நம்ம உள்ள சொன்னா அது அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் ஒரு மாசமா அவன் காலேஜ் வரல.
இல்லைங்க மாமா, காலேஜ் ஃபீஸ் கட்டல, அதான் ஒரு மாசமா காலேஜ் வரல.
ஏண்டா உன் அண்ணன் என்ன செத்தா போயிட்ட? உன் அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு கூட உனக்கு தோணல? உனக்கெல்லாம் அவ்வளவு பெரிய கௌரவ குறைச்சல் வந்துருச்சு. ஏமா அவன் தான் அறிவில்லாம இருந்தானா, நீயாவது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
அண்ணங்கிட்டையும் கேளுங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆனா ராமசாமி அண்ணங்கிட்ட இவரை பத்தி ஏதோ தப்பா சொல்லிட்டீங்கன்னா வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ராமசாமி கிட்ட நான் சொன்னனா? நான் செத்தா கூட அண்ணன் மூஞ்சி கூட பார்க்க வர மாட்டேன்னு நீ சொன்னதா சொல்லிதானே ராமசாமி என்கிட்ட சொன்னா. அவனை நான் நம்பல, என் தம்பி அப்படி சொல்லியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்.
சரி சரி, அவனை எங்க வீட்டுக்கு போக சொல்லு. அவனோட அண்ணி நகை இருக்கு, குடுக்க சொல்ற. அதை வாங்கி பேங்க்ல வச்சு பணத்தை வாங்கி பையனோட ஃபீஸை கட்டுங்க. பையனோட படிப்பு ஒன்றும் கெடுக்க வேண்டாம். இனிமே ஏதாச்சும்னாலே எனக்கு கூப்பிட சொல்லு, புரியுதாம்மா? சரி வச்சிடுறேன்.
சரிங்க மாமா. என்னமோ பேசுனீங்க, எவனோ ஒருத்தன் சொன்னது கேட்டு வெட்டி போடுவேன் குத்தி போடுவேன்னு வீராப்பா பேசுனீங்க. அது பொய்ன்னு மூணு வருஷம் கழிச்சு தெரியுது. இப்ப எங்க போச்சு உங்க வீராப்பு? உங்க அண்ணனை பத்தி உங்ககிட்ட தப்பா சொன்ன அதே ஆள் தான் உங்களை பத்தி உங்க அண்ணன் கிட்ட போய் தப்பா சொல்லியிருக்கா. ஆனா அவரு நம்பல, நீங்க நம்பிட்டீங்க.
நான் தான் பேசல, அவராவது பேசலாம்ல.
ஹம் அவரோட எச்சப்பால் குடிச்ச உங்களுக்கே இவ்வளவு வீராப்பு இருக்குன்னா அவருக்கு எவ்வளவு வீராப்பு இருக்கும்? இப்ப கூட தம்பிக்கு ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சோன்னே அவருதான் கூப்பிடுறாரு. உங்க மானங்கட்ட ரோஸ்ட கொண்டு போய் குப்பையில போடுங்க. குடும்பத்துல அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். அடுத்தவங்க உள்ள வர்றதுனாலதான் அந்த பிரச்சனை வளர்ந்து அண்ணன் தம்பிங்கிற உறவே பல குடும்பங்கள்ல இல்லாம போச்சு. ஏன் நீங்களும் அடுத்தவங்க பேச்சு கேட்டுதானே உங்க அண்ணன் கூடயே மூணு வருஷமா பேசாம இருந்தீங்க? இனியாவது தெரிஞ்சுக்குங்க, என்ன பிரச்சனைனாலும் சம்பந்தப்பட்டவங்க கிட்டயே பேசி அதை அத்தோட முடிச்சுக்குங்க. அடுத்தவங்களோட பேச்சு கேட்டு நல்ல மனிதர்களோட உறவை உடைச்சுக்காதீங்க.
இளையதாக முள்மரம் கொள்க கலைஞர் கைக்கொள்ளும் காலத்து இடத்து. முள்மரம் சிறிய சிறிய செடியாக இருக்கும் போதே அதை பிடுங்கி எறிந்துவிட வேண்டும். அப்பொழுது எளிதாக இருக்கும். முதிர்ந்து மரம் ஆகிவிட்ட பின் அதை வெட்டப் போகிறவனுடைய கையை அது வெட்டிவிடும். அதுபோல பகையை முற்ற விடாமல் ஆரம்பத்திலேயே வெற்றியினாலோ நட்பினாலோ பகை இல்லாமல் செய்துவிட வேண்டும். ஒருவேளை பகை தோன்றி வளர்ந்து விட்டால் அது மேலும் வளர்ந்து கொண்டே போகாமல் அதை எப்படியாவது முடித்துவிட வேண்டும்.